ஹாய்ங்க, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வாங்க இன்றைக்கி என்ன சமையல் பார்க்கலாம். சுட சுட சாதம், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு சுண்ட வச்சது. சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட சூப்பராக இருக்கும். நாங்கள் எப்போவுமே எந்த காயினாலும் இந்த மாதிரி தான் செஞ்சுக்குவோம். இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செய்வீங்களான்னு நீங்கள் சொல்லுங்கள். அப்புறம் இது நேற்று வச்ச சுண்டக்காய் புளிக்குழம்பு. இது கூட வெண்டைக்காய் பொரியல் வச்சுருக்கேன். அது கூட ரசம். இதுதான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி மதியம் சாப்பாடு. நீங்கள் என்ன சமைச்சிங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அது கூட பப்பாளி பழம் கட் பண்ணி வச்சுருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓவியா கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க சாப்பிடலாம்.